Hi friends, welcome to Atman Tech. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிம் கார்டுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிம் கார்டை பற்றி நான் என்னடா அப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு முக்கியமான அதிர்ச்சியான விஷயமாக தான் வந்து இருக்க போகுது. இப்போ வந்துட்டு jio வந்ததுலேருந்தே பல நெட்வொர்க் வந்து காணாமல் போச்சு. பல நெட்வொர்க்குகளுக்கு வந்து தன்னுடைய ஈஸி பண்ணுற அமௌண்ட்டையும் வந்து பெருசு பண்ணிட்டாங்க. இப்போ மினிமம் பேலன்ஸ் வந்து எப்படி பேங்க்கோ அதே மாதிரி சிம் கார்டுக்கும் ஆக்கிட்டாங்க. இந்த பேலன்ஸ் வந்து போட்டால் தான் உங்களால் வந்து பேச முடியும் அப்படிங்கிற வந்து ரூலை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இதை விட அசர வைக்கிற விஷயம் என்னன்னா, இனிமேல் வந்து ஒரு நம்பரை பல ஆண்டுகளாக பயன்படுத்திட்டு இருந்தாலும் அந்த நம்பருக்கு நம்ம வந்து காசு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. இதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஒரே செல்ஃபோன் நம்பரை பல ஆண்டுகளாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அதுக்கும் கட்டணம் செலுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு drai வந்து ஒரு புதிய திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் இது இப்போதைக்கு கொண்டு வரல, இது வந்து ஒரு பிளானில் இருக்குது. இந்த drai அப்படின்னா என்னென்னா, இது ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனம். இவங்க தான் வந்து சென்ட்ரல் government டில் அப்ரூவ் கொடுப்பாங்க. அதாவது எல்லாமே இவங்க தான் பண்ணுவாங்க. இவங்க வந்து இப்போ சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்ட செல்ஃபோன் எண்களை வந்து ஒரு நபர் தொடர்ந்து பல ஆண்டுகள் வந்து வைத்திருக்காரு அப்படின்னா அவர் வந்து அதுக்கு வந்து கட்டணம் வந்து வசூலிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வரலான்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. பொதுமக்கள் வந்து தற்போது செல்போன்களில் பேச ரீசார்ஜ் செய்து கொள்வது போல இனி செல்போன் எண்களை நீண்ட காலம் தொடர்ந்து பயன்படுத்தவும் தனி கட்டணம் வசூலிக்க வந்து இந்த ட்ராய்ங்கிற அமைப்பு வந்து திட்டமிட்டிருக்காங்க. புதிய டெலிகாம் சட்டம் கடந்த ஆண்டு டிசம்பரில் அறிமுகப்படுத்தினாங்க. இதன்படி தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ தனி கட்டணம் விதிக்கவும் drai வந்து புதிய பரிந்துரையை வந்து அளிச்சிருக்காங்க. அப்படி தனி கட்டணம் வசூலிக்கும் பட்சத்தில் அதனை நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களிடம் இருந்தே வசூலிக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. உதாரணமாக 2 சிம் கார்டுகளில் ஒன்றை மட்டும் அடிக்கடி சிலர் பயன்படுத்தும் நிலையில் மற்றொரு எண்ணை வந்து குறைவாகவே பயன்படுத்தி வச்சுருப்பாங்க. அதாவது பர்மனன்ட் நம்பர் ஒன்று, டெம்பரரி நம்பர் ஒன்று அப்படின்னு வச்சுருப்போம். அந்த பர்மனன்ட் நம்பருங்கிறத வந்து பேங்க்கில் கொடுத்துருப்போம், ஆதார் கார்டுக்கு, சிலிண்டருக்கு, இந்த மாதிரி வந்து அத்தியாவசிய தேவைக்கு எல்லாமே வந்து அந்த ஒரு நம்பர் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஏன்னா அந்த நம்பர் தான் வந்து நம்ம காலங்காலமாக வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு பர்மனெண்ட்டாக வச்சுருப்போம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். ஆனால் அந்த நம்பருக்கு நம்ம வந்து காசு கட்டணும்னு சொல்லிட்டு புதிய ரூல்ஸை வந்து இந்த drai அமைப்பு வந்து கொண்டு வர போகிறாங்க. குறைந்த பயன்பாட்டில் உள்ள எண்களை வேறு நபருக்கு வந்து ஒதுக்காமல் அதே மாதிரி இருக்க தனி கட்டணம் வந்துட்டு வசூலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இது பண்ணுறாங்க. இப்போ வந்து இந்த ஸ்கீம் வந்ததுன்னா எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நகரங்களில் இப்படி தனி கட்டணம் வசூலிக்கும் முறை வந்து அமலில் இருக்கிற மாதிரி வந்துட்டு ட்ராய்க்கு வந்து அவங்க மீட்டிங் போட்டப்போ பேசியிருக்காங்க. இது வந்து இந்தியாவிலையும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸை பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப காலமாக வந்து யூஸ் பண்ணுற நம்பருக்கு வந்துட்டு நம்ம வந்து அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் வந்து ரொம்ப காலமாக வந்து சிம் ஆக்டிவிட்டி இல்லாமல் சப்போஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு அது வந்து இருந்தீங்கன்னா அது எல்லாமே வந்துட்டு இனிமேல் நீங்கள் அமௌண்ட் கட்டுற மாதிரி தான் வரும். மறக்காமல் இந்த வீடியோ எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay bye.